நான் சிவாஜி அப்பாவை முதல் மரியாதை படத்தில் இப்படி காய்ச்சி காய்ச்சுன்னு காய்ச்சி திட்டி தீர்ப்பேன் என்று கனவிலும் நினையாத ஒன்று. கடைசி வரை பாரதிராஜா அவர்கள் இப்படியான ஜோடி என்று சொல்லவே இல்லை. முதல் நாள் படத்திற்கு ஜோடி என்று நினைத்து நல்ல டிரஸ் செய்து மேக்கப் போட்டு கே. ஆர். விஜயா போன்று மனைவி ரோல் என்று நினைத்து இரண்டு மூக்குத்தியும் போட்டு வந்தா அதையெல்லாம் விட்டு முழுமையான மேக்கப்பையும் கலைத்து கொசுவம் வைத்த சேலையும் காதில் தண்டைய போட்டு வர சொன்னப்ப வந்ததே எனக்கு கோபம் உச்சி மண்டையில் ஏறிச்சு. அப்படி நடிக்கவே முடியாது என்று பிடிவாதமாய் இருந்தேன். மனசு ஒத்துக்கவே இல்லை. இப்படியெல்லாம் சிவாஜி அப்பாவை நான் திட்டுவேன் என்று. ஒவ்வொரு முறையும் அவரை திட்டும்போது உசுறு போய் உசுறு வரும். அதுபோல அவர் முகத்தை பார்த்து பெரும்பாலும் திட்டும்படியும் இருக்காது. எல்லோரும் பேசி பேசியே சம்மதிக்க வைத்தார்கள். நடிப்பு தானே என்றும் இருப்பினும் நடித்து விட்டேன். நடிகர் திலகத்தை அப்பா என்றே அழைக்கும் நடிகை வடிவுக்கரசி அவர்கள் நடிப்பை பற்றி அவ்வளவாக தெரியாது என்றாலும் சிவாஜி அப்பாவை வைத்து பல படங்களை தயாரித்த ஏ. பி. நாகராஜன் அவர்கள்தான் எனது பெரியப்பா. நான் குடும்ப வறுமை காரணமாகவே தான் நடிக்க வந்தேன். எனக்கு பணத்தின் அருமை தெரியும். 75 ரூபாய்க்கு தூர்தர்ஷனில் வேலை. கதை சொன்னா 12 ரூபாய் 50 பைசா. மாதத்தில் இரண்டு கதைகள் கிடைக்கும். கோரஸ் பாடினால் 75 ரூபாய் தருவாங்க. அதுக்குமே செக் தான். பக்கத்தில் இருக்கும் யூனிவர்சிட்டியில் கொடுத்து பணமா மாத்தணும். நந்தம் பக்கத்துல இருக்கும்போது பக்கத்தில் இருந்த நர்சரி பள்ளியில் டீச்சராவும் வேலை செய்திருக்கேன். நான் எந்த படத்திற்கும் சம்பளம் பேசியதே இல்லை. அவ்வளவு வேணும் இவ்வளவு வேணும் என்று நான் கேட்டது கூட இல்லை. அதுபோல் நேரத்தின் அருமையும் எனக்கு தெரியும். அதனால் எந்த நேரத்திற்கும் அம்மா இதை நடித்து கொடுத்துட்டு போறீங்களா என்று கேட்டால் செய்து கொடுத்து விடுவேன். ஏன்னா என் குடும்பம் ரொம்பவே மேலே இருந்து கீழே தொப்புன்னு கீழே விழுந்த குடும்பம். அப்பா படங்களுக்கு ஃபைனான்ஸ் செய்து கொண்டு இருந்தவங்க. எங்கே என்ன நடந்தது என்று எனக்கும் தெரியாது. அப்ப நான் சின்ன பிள்ளை. அதன் பிறகுதான் ராணிப்பேட்டையில் இருந்து சென்னைக்கு நாங்கள் வந்தோம். கிடைத்த வேலைக்கெல்லாம் ஓடினேன். இன்று வரை ஓடிக்கொண்டேதான் இருக்கிறேன். சிகப்பு ரோஜாக்கள் படத்தில் ஆரம்பித்த பயணம் சின்னத்திரை வரை போய்க்கிட்டே இருக்கேன். ஏணிப்படிகள், கன்னிப்பருவத்திலே என்று இந்த படங்களில் சிலவற்றில் டான்ஸ் ஆட தெரியாமல் எம். என். ராஜம் அத்தைகிட்ட திட்டு வாங்கியிருக்கேன். அடுத்து மெட்டி படம், மகேந்திரன் சார் படம். ராஜேஷுடன் நடித்தேன். பிறகு கன்னிப்பருவத்திலே இருந்து நாங்கள் இன்று வரை நல்ல நண்பர்களாகவே இருக்கின்றோம். வேலையில் எனக்கு பெரிது சின்னது என்று கிடையாது. அதுபோல் வெற்றியும் வலியும் கூட எனக்கு ஒன்றுதான். நான் எப்பொழுதும் ஒரே மாதிரிதான் என்கிறார் அழுத்தமாக. 40 ஆண்டுகளுக்கு மேல் கிட்டத்தட்ட 500 படங்களை நெருங்கப் போகிறேன் என்று தான் நினைக்கின்றேன். ஆனாலும் இன்றளவும் வேலைக்கு சென்றால்தான் குடும்பம் நடத்த முடியும் என்ற நிலையில்தான் நான். நடுத்தர குடும்ப வாழ்க்கைதான்.
வாழ்ந்து வருகின்றேன். உதவி என்று கேட்டவருக்கு இல்லை என்றும் நான் சொன்னதே இல்லை. கன்னிப்பருவத்திலே படத்திற்கு பிறகு தெலுங்கு, தமிழ் படங்களில் ஹீரோயினா நடிக்க வாய்ப்பு வந்த போது எனக்கு என்னவோ அது சரியா வரும் என்று தோணல. டூயட்டு, ரொமான்ஸ் என்று வரல. அதனாலேயே சின்ன வயதில் இருந்தே குணச்சித்திர ஆர்டிஸ்டா மாறிட்டேன். முதல் மரியாதையைப் போலவே அருணாச்சலம் படத்தில் ரஜினி சாரை திட்டி திட்டி நடித்ததால் அவரின் ரசிகர்களால் சில பிரச்னைகளை எதிர்கொண்ட நான், சிவாஜி படத்தில் அவருக்கு அம்மாவா நடிச்சதை என்னால் மறக்கவே முடியாது. சிவாஜி அப்பாவாக இருக்கட்டும், ரஜினி சாராக இருக்கட்டும், என்னோட அந்த நடிப்பையும் ஊக்கப்படுத்தினாங்க. அதனால் தான் அந்த வேலையை ஒழுங்கா என்னால செய்ய முடிஞ்சது என்கிறார் வடிவுக்கரசி அவர்கள். வடிவுக்கரசி அவர்களின் 45 ஆண்டு கால திரைப்பயணம் பற்றி பாராட்டு விழாவில் நடிகர் நாசர் அவர்கள் பேசியது. தேவர் மகன் படத்தில் நான் சிவாஜி சாரை யோவ் வாயா என்று கூப்பிட வேண்டும். அதற்கு பயந்து டைரக்டர் கிட்ட அவர் எவ்வளவு பெரிய ஆர்டிஸ்ட், அவரை போய் எப்படி நான் இப்படி கூப்பிடுறது என்று கேட்டேன். முதல் மரியாதை படத்தில் வடிவுக்கரசி அம்மா ரோலை கவனிச்சிருக்கீங்களா என்று கேட்டவுடன் உண்மையில் அப்படத்தை கம்பேர் செய்யும் போது இது சின்னதுதான் என்பது போல அப்படி தைரியத்தை வரவழைத்து தான் நான் அந்த ரோலை பேசினேன் என்ற போது கைத்தட்டல் அதிகமாகவே இருந்தது. வடிவுக்கரசி அவர்களின் 45 ஆண்டுகள் திரைப்பட கொண்டாட்டத்தில் அன்றைய காலகட்ட நடிகர்கள் முதல் இன்றைய காலகட்ட நடிகர்கள் வரை அனைவருமே பாராட்டி தீர்த்தார்கள். ராஜாவின் பார்வையிலே படத்தில் நான் விஜயின் அம்மா. ஷாட் இல்லாதப்ப அமைதியாகவே இருப்பார் விஜய். நீண்ட வருடங்களுக்கு பிறகு புலி படத்தில் நடித்த போதும் அதே அமைதிதான். எதுவுமே அவரின் குணத்தை மாற்றவே இல்லை என்கிறார் பெருமையாக விஜய் அவர்களை பற்றி. கருத்தம்மா படத்தில் சரண்யா பொன்வண்ணனுக்கு காண்டான மாமியாரா நடிச்சேன். இப்ப சரண்யா அம்மா ரோலிற்கு வந்துவிட்டார். நான் பாட்டியாக நடிக்க வேண்டிய சூழல். ஆனாலும் இந்த பாட்டி ரோலிற்கு ஏகப்பட்ட போட்டிகள் இருக்கு என்கிறார். இருப்பினும் இந்த ரோல்கள் என்னை தேடி வருவதே பெரிய பாக்கியம்தான் என்கிறார். 45 ஆண்டுகளாக நான் இத்துறையில் இருந்தாலும் நான் கேரக்டர் ஆர்டிஸ்ட் தான். சாமானியனின் ஓட்டம் போல தான் எனது வாழ்க்கை. ஆனாலும் இது எனக்கு பிடிச்சிருக்கு. பெரிய பெரிய இயக்குனர்கள், நடிகர்கள், தயாரிப்பாளர்களின் படங்களில் நான் நடித்திருந்தாலும் பெரிய சேமிப்பு, பெருமையான வருமானம் என்றெல்லாம் எதுவும் இல்லை. ஓடிக்கொண்டே இருக்கிறேன். என்னை நம்பி இருப்பவர்களுக்காகவும் நான் ஓடுகிறேன். எனக்கு ஒவ்வொரு நேரத்திலையும் புது புது கமிட்மெண்ட் இருந்து கொண்டே தான் இருக்கும். அதனால முதலீடெல்லாம் எதுவும் செய்யல. அப்பாடா என்று ஓய்வெடுக்கவும் முடியல. கொரோனா சமயத்தில் கூட பொருளாதார தேவைக்குத்தான் பயந்து பயந்து ஷூட்டிங் போனேன். எனது அன்றாட தேவைகள் என ஒன்று இருக்கு. அதுக்காக யார்கிட்டயும் நிக்கக்கூடாது. எனக்கு பெரிய திரை, சின்ன திரை என்று எந்த கலைஞர்களிடமும் பாகுபாடும் எதுவும் இல்லை.
என்னுடன் நடிக்கும் சிறு பிள்ளைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருமே எனது உறவினர்களைப் போல தான். நான் கேரக்டர் ஆர்டிஸ்ட் என்பதால் வருடத்திற்கு சில படங்கள் தான் கிடைக்கும். ஆனால் நீண்ட வருடமாகவே எனது பொருளாதார தேவையை உறுதி செய்வது இந்த சின்னத்திரை தான். சின்னத்திரையில் எனக்கு மிகவும் பிடித்து நான் நடித்த தொடர் என்றால் அது திருமதி செல்வம் தான். எனது குடும்பமும் இந்த திரைக்குடும்பமும் தான் எனது உலகம். எனக்கு எப்பவும் சுயநலமா யோசிக்க பிடிக்காது. இன்னொருத்தர்கிட்ட கையேந்தாம வாழுற பாக்கியத்தை கடவுள் எனக்கு தந்திருக்கார். இப்படியே வாழ்ந்திடணும். யார்கிட்டயும் கையேந்தக் கூடாது என்பதிலும் நான் தெளிவாக இருக்கிறேன். என் தொழிலை நிறைவா செய்கிறேன். ஆத்ம திருப்தி ஏற்படுது எனக்கு. எனக்கு வயசு ஆகிவிட்டதா நினைக்க வேண்டாம். நான் ஆக்டிவா தான் இருக்கிறேன். அதனால இன்றைய தலைமுறையினர்களுடன் கூட நான் நடிக்க ரெடி தான் என்கிறார் தான் நடிக்கும் கேரக்டரைப் போலவே சாமானிய பெண்ணாக நடிகை வடிவுக்கரசி அவர்கள்.